ஒரு வழிதான் இருக்கிறது நண்பிற்குரியவர்களே, என் அருமை சொந்தங்களே, என் உயிர்க்கினி உடன் பிறந்தவர்களே, ஒண்ணுதான் இருக்கு, நமக்கான அதிகாரம். என் தாய் நிலத்தையும் என் நாட்டின் என் இன மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு நமக்கென்று வலிமை மிக்க ஒரு அதிகாரம். அதை கைப்பற்றுவதை தவிர வேற வழியே கிடையாது. நீ கொடுத்து பாரு, எப்படி இந்த நாட்டை உருவாக்குறேன்னு மட்டும் நீ பாரு. கனவுல கூட நீ இப்படி ஒரு நாட்டை நீ கற்பனை செஞ்சிருக்க மாட்ட. எடுத்த உடனே வந்த உடனே சமகாலத்துல வேலை. சீம கருவேல ஒரு முள்ளு இல்லாம தூக்குவேன். போர்க்கால நடவடிக்கையில மாற்று மரத்தை நடுவேன். புளி, வேம்பு, புங்கை, பூவரசு அது இதை நடுவேன். பசுஞ்சோலை 10 ஆண்டு பசுமை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம். 20,000 பேர் வேலைக்கு எடுப்பேன் இளைஞர்களை. மரம் நடுவது, கன்று நடுவது, வளர்ப்பது, பாதுகாப்பது. சும்மா நட்டுட்டு சும்மா போறதெல்லாம் கிடையாது. பல கோடி பனை திட்டம், எல்லா இடங்களையும் பனை இருக்கிற பனையை பயன்படுத்தி காட்டுவேன். பசுஞ்சோலை சாலைகளை உருவாக்குவேன். நீர் தேக்குவேன், நீரை தேக்குவேன். நீர் வளம், நீர் மேலாண்மையில என்ன பண்ணிட்டேன், எங்கெங்க என் நீர் வளம் இருக்கோ அந்த பட்டியல் எடுத்து வச்சிருக்கேன். பாண்டியாறு பொன்னம்பலால போய் அணையை கட்டுவேன். 75 விழுக்காடு என் நீரின் தேவையில நான் நிறைவடைஞ்சிருவேன். பெரும் குழாய், ராட்சச குழாய் மலை தூக்கிட்டு வந்து மேட்டூர்ல ஊத்தி காவிரி படைக்கு தண்ணியை கொண்டாந்துருவேன். தமிழ்நாட்டுல இருந்து காவிரிக்கு எங்கெங்கெல்லாம் ஓடுதுன்னு பார்ப்பேன். தண்ணீர் 2 TMC தான் ஓடுது, நோ ப்ராப்ளம். இங்க கட்டா டேம் சட்டை போடுங்க, துணை அணை போடுங்க, தடுப்பணையை போடுவேன். அண்ணன் 3 TMC தான் போடுறாங்க, அணைய போடுவேன். 2000 கோடி 3000 கோடி ஏற்கனவே வச்சிருக்கிறவனை தூக்குவேன். பாருங்க எவ்வளவு பேருக்கு வச்சிருக்கான்னு பாத்துக்க, உங்களுக்கு தெரியும். எடுக்கிறோம், அன்பா கூப்பிடுறோம், ஐயா 2000 கோடி தேவைப்படுது, அணையை கட்டிருங்க. உங்க பேர் வைப்பா, இல்ல உங்க அப்பா பேர் வைப்பா, இல்ல உங்க பொண்டாட்டி பேர் வைப்பா, இல்ல உங்க அப்பாட்டி பேரை கூட வைப்போம், ஏதோ ஒண்ணு வச்சுருவோம். சொல்லினா காமராஜே ஒரு துணையும் கட்டல, பழைய அணையை கட்டினாரு. இவங்க ஒரு அணையும் கட்டல, பழைய துணையை கட்டிட்டாங்க. 33 கிலோமீட்டர் பாலாறு ஆந்திராக்குள்ள ஓடி வருது. 25 தடுப்பணையில கட்டிட்டாங்க. நல்லா ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவங்க. 133 கிலோமீட்டர் நமக்கு ஓடி வருது, ஒரு தடுப்பணையும் கட்டல. பாவப்பட்ட பயமக்க. இப்ப நம்ம அந்த வேலையை செய்யறோம். எப்படி எப்படி நம்மளுக்கு ஆட்டம் காட்டுறானோ அப்படி எப்படி நம்மள ஆட்டம் காட்டுறான். எல்லாத்தையும் நிறுத்துறான். அப்புறம் என்ன பண்றோம்? ஏரி குளங்களை தூர்வாரி பாதுகாக்கிறோம். புதிதாக பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள்ல நீர்த்தேக்கங்களை உருவாக்குறோம். 10,000 ஏக்கர் பாசனம், 5000 ஏக்கர் பாசனம், 50,000 ஏக்கர் பாசனம், 30,000 ஏக்கர் பாசனத்துக்கு உருவாக்குறோம். நாமளே விவசாயம் செய்கிறோம். தமிழர் நிலத்தை, தமிழர் நாட்டையே, நீங்க தஞ்சை மண்டலத்தை மட்டும் சொல்றீங்க, தமிழர் நாட்டையே வேளாண் பெருமண்டலமாக மாத்திரோம்.
எந்த மண்ணுல எது வருமோ அதை விளைய வச்சு மாத்திக்கணும். என் மண்ணுல மிளகா வரும், கத்திரிக்காய் வரும், பருத்தி வரும், தக்காளி வரும், தஞ்சாவூர்ல நெல் வரும். எனக்கு நெல், உனக்கு கத்திரிக்காய், தக்காளி, இந்தா மாத்திக்கிறோம். இதை பதப்படுத்தி வைக்கிறதுக்கான சேமிப்பு கிடங்குகளை அங்கங்க வைக்கிறோம். இவங்கள மாதிரி நெல்லை தூக்கி தெருவில் போட்டு சாராயத்தை கோட்டை பாதுகாக்கிற குடம்னு எப்படி வச்சிருக்கான், நெல்லை எப்படி கொட்டி வச்சிருக்கான்னு பாரு. நம்ம ஆட்சியின் வரைவுல கொடுத்துருக்கோம் பாரு, நெல்லு தெருவில் கொட்டி கிடக்கு. இந்த சாராயத்துல குவாட்டர் போட்டு குளிர் ஊட்டப்பட்ட பெரிய அறைகள் வச்சிருக்கான். எல்லாம் தலைகளா மாத்தணும். எப்படிப்பட்ட முரணான வாழ்க்கை நீ வாழ்ந்துகிட்டு இருக்கா பாரு. என் காலில் போட்டிருக்கேன் பாரு செருப்பு, இந்த செருப்பு இது கண்ணாடி அறைக்குள்ள குளிரூட்டப்பட்ட ஏசி அறைக்குள்ள இருந்துச்சு. நல்லா நுட்பமா கவனிச்சுக்கணும். இது கண்ணாடி அறைக்குள் குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள இருந்துச்சு. அதை வாங்கி காலில் மாட்டிக்கிட்டு தெருவுக்கு வந்தேன். தக்காளி, வெண்டைக்காய், சொரக்காய், புடலங்காய், கீரை ரோட்ல கிடந்துச்சு. இதை பையில வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். தெருவில் கிடந்ததை கையில வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனேன். கண்ணாடி ரூம்ல இருந்ததை தெருவில் விட்டுட்டு உள்ள போனேன். நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். வாழ்க்கை எப்படி இருக்கு பாத்துக்க, எவ்வளவு தலைகீழ் வாழ்க்கையா இருக்குன்னு பாத்துக்க. இது சிந்திச்சிருக்க மாட்டேன், நீ நல்லா யோசிச்சுக்க. கண்ணாடி அறைக்குள்ள இருக்கிறது வெளியில கிடக்கு, தெருவில் கிடந்தது வீட்டுக்குள்ள போகுது. சமையல் அறைக்கு களி வெட்டி சமைச்சுக்கிட்டு வயிற்றுக்குள்ள போகுது. சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்ப நாம வந்து என்ன பண்றோம்? அதை தெருவுக்கு கொண்டாடுறோம், இதை மேல தூக்குறோம், தலைகீழா மாத்துறோம். அந்த காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட் இருக்கிற கோக் பெப்சியை தெருவு கொண்டாடுறோம். தெருவில் நடக்கிற நொங்கு இளநியை அங்க தூக்கி கொண்டு வரோம். புரியுதா உனக்கு? இதுக்கு பேர் தான் புரட்சி, தலைகீழ் மாற்றம். நீ உளவியலா தயாராயிரு. உன்னால முடியாதுன்னு நினைக்காத. நீ நான் ஒண்ணு சுரங்கலு, ஆறுதலால் காயங்கள் ஆறாது, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். பிச்சை கேட்டு இழந்த உரிமைகளை பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். எப்போதும் கோயில்களில் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்கிறார். நாம் சிங்கம் மட்டுமல்ல, புலிகள், அதுவும் விடுதலை புலிகள் என்பதை ராணுவ ஸ்கூலுக்கு வேலை செய்யணும். கண்ணீர் கோழைகளின் ஆயுதம், அதை எந்த வீரனும் ஏந்த மாட்டான். நீ அழாத, நம் எதிரிகளை அள வைக்கிற காலம். என் பிள்ளைகளுக்கு சொல்வேன், தைரியமா இருங்க, என் தைரியமா இருங்க. நீங்க ஒண்ணும் கிடையாது. நான் பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம் எடுத்தேன். அதுல அந்த மாயாண்டின்னு ஒருத்தர், கிட்டான்னு ஒருத்தர் எங்க அண்ணன் பிறகு நடிச்சாரு. சிலம்பு விளையாடணும்பா. இவர் போய் கம்பெடுப்பார், இருங்க ஐயா அப்படின்னு. எப்பவும் வண்டிக்குள்ள உங்களை உட்கார வச்சுட்டு முன்னாடி இருந்து வண்டி ஓட்டிட்டு போறவேன்னா எதிர்த்த மாதிரி வர்ற ஆபத்து எனக்கு பின்னாடி தான் உங்களுக்கு வரணும். முதல்ல அவன் என்னையை கம்பு கட்டி ஜெயிக்கட்டும்பா. அப்படிதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க பேசுறவங்க எல்லாம் என்னை வந்து முதல்வரேம்பாங்க. எதுல முதல்வரே? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு தீங்கென்றால் என் உயிரை கொடுத்தேனும் தடுக்க ஓடி வருவதில் முதல்வனாக நிற்பவன் உங்கள் மகன் சீமான் என்பதை கவனத்தில் வச்சுக்கணும். நாங்க இந்த பதவிக்காக அலைகிற பயில்கள்னு நினைக்காதீங்க. கொடுத்தா உனக்கு நல்லது, இல்லைன்னா நாசமா போய் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. பிள்ளைகள் மாதிரி நானும் ஒரு ஓரம் உட்காந்து அழுது சேர்த்து போவேன். அப்படித்தான்.